Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். காரைக்குடி ஸ்பெஷல் கத்தரிக்காய்
அரைச்சி விட்ட குழம்பு. அதுக்கு தேவையானது பிஞ்சு கத்தரிக்காய் சின்ன சின்னதாக பார்த்து மீடியமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை நாலாக கீறி வச்சிடுங்க. காம்பு நுனியில் கொஞ்சம் போல் கட் பண்ணிக்கோங்க. சாம்பார் வெங்காயம் 8 எடுத்திருக்கேன். அதில் பெரிய வெங்காயமும் கலந்துருக்கும். சின்ன சின்ன சாம்பார் வெங்காயம். தக்காளி 2 பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, தனியாத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு அரை ஸ்பூன், கடலப்பருப்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், பூண்டு, சீரகம், சாம்பார் வெங்காயம், ஒரு அரை தக்காளி, தேங்காய் பால் வந்து 1/4 கப்பு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருக்கேன். புளி தண்ணி 1/4 கப் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுக்கோங்க. கடலப்பருப்பு, சோம்பு அதில் சேர்த்துருங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வரும்போது வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடுது. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிடுத்து கத்திரிக்காவை சேர்த்துடுங்க. கத்திரிக்காவை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கலாம். எண்ணெயில் வதக்கி கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறது சுவை கூடும். இங்கே நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்து ஒரு பெரட்டு பெரட்டுங்க. இப்போ மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள்தூள், அரைச்ச மசாலா கலந்து கொடுத்துடலாம். நம்ம வதக்கும் போது கலர் வந்து கொஞ்சம் சிவப்பாக மாறும். அதுக்கு தான் கொஞ்சம் வதக்கி நம்ம குழம்பு வைக்கும்போது மசாலா சுவையும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் பிரிய வச்சிருங்க.
இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். நான் 1 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். உப்பு வந்து அரை ஸ்பூன். கலந்து விட்டு ஒரு தட்டை போட்டு மூடலாங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டும், வெயிட் பண்ணலாம். கொதிக்கும் போது நான் புளி தண்ணியை சேர்த்துட்றேன். இப்போ கலந்து கொடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வெந்து எண்ணெய் பிரியட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சூப்பராக அரைச்சி விட்ட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே அருமையாக கிராமிய சுவையில் நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.